புறஜாதியார் கூட வசனத்துக்கு பயப்படுறாங்கங்க. நாங்கள் சில வருஷத்துக்கு முன்னால கங்கை நதி ஓரத்தில் வாரணாசியில் கூட்டம், ஒரு 3 நாள் மிஷினரிகள் ஒழுங்கு பண்ணிட்டாங்க. முதல் நாள் கூட்டம், ஆண்டவர் அற்புதங்கள் செய்து சாட்சியெல்லாம் வந்த உடனே வந்துட்டாங்க. மத தீவிரவாத அமைப்பினர் வந்து கூட்டம் நடத்தக்கூடாது. அந்த மிஷினரி அடிச்சாங்கால ரெண்டாம் நாள் கூட்டத்துக்கு ஆயத்தம் பண்ணிட்ட மிஷினரி அடித்து காயப்படுத்தி, அவர் ஒரு பிராமின் கன்வெர்ட், பிராமினா இருந்து ரட்சிக்கப்பட்டவர். அவர் அமைதியாக சகித்து கொண்டார். கத்தியை வச்சு அந்த ஸ்டேஜெல்லாம் கிழிச்சு மண்ணெண்ணெய் ஊற்றி தீ கொளுத்துனா எரிய மாட்டேங்குது. மண்ணெண்ணெய் ஊற்றியே எரியலை. அதுக்குள்ளே ஆட்கள் வந்துட்டாங்க, போலீஸ் வந்துட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் போய் விசாரணை. அவன் சொல்கிறான், இது மாதிரி இவங்க பேசக்கூடாது, இவங்க மதம் மாத்துறாங்க, மதத்தை பற்றி பேசுகிறாங்க, செய்யக்கூடாதுன்னு. அப்போ ஒரு போலீஸ்லேருந்து ரிட்டையர்டான ஒருவர் அந்த கூட்டத்துக்கு ஹெல்ப்பாக இருந்தார். அவர் அந்த போலீஸ் அதிகாரிகிட்ட சொன்னார், நாங்கள் ஏன் அதை செய்கிறோன்னு பைபிள்லேருந்து வசனத்தை எடுத்து மார்க்கில் இந்த சுவிசேஷத்தில் நீங்கள் உலகம் எங்கேயும் போய் சகல சிருஷ்டிக்கு சுவிசேஷத்தை சொல்லுங்க, வியாதியஸ்தரை குணமாக்குங்க, பிசாசை துரத்துங்க, பாருங்க இயேசு சொல்லியிருக்கிறான்னு வாஸ்த உடனே போலீஸ் அதிகாரிக்கு பயமே வந்துட்டு, உங்க பைபிள் இப்படி இருக்குதா, இந்த இருக்கு பாருங்க, இயேசு சொல்லியிருக்காரா பாருங்க, அதைத்தான் நாங்கள் செய்யறோம், இயேசு சொன்னதை நாங்கள் செய்யணும்ல. உடனே அந்த அதிகாரி மாறிட்டான். என்ன சொல்லிட்டான் பாருங்க, பாருங்க, அவங்க கிறிஸ்தவங்க, அவங்க பைபிளை அவங்க சொல்றாங்க, அவங்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுக்கணும். இந்த கூட்டம் முடிஞ்ச உடனே உனக்கு 3 நாள் பெர்மிஷன் தர்றேன், நீ கூட்டம் போட்டு உன் கடவுளை பற்றி பேசினார். அதானே கரெக்டு? இதுதான் சரியான போலீஸ் அதிகாரி. அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. ஆனா இப்ப தமிழ்நாட்டுல யாரும் அப்படி சொல்றது இல்லை. கிறிஸ்தவ கூட்டமா மத பிரச்சனை வரும், மத பிரச்சனை வரும். சும்மா நாள் எங்க மத பிரச்சனை? ஒரு இடத்துல மத பிரச்சனை வரல. வேணுக்குன்னு சொல்லி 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 அவங்க வந்து எல்லா கிறிஸ்தவ கூட்டத்தையும் கட் பண்றாங்க. எவ்வளவு நாள் கட் பண்ணுவாங்க? இன்னும் 4-5 மாசம் தான். கர்த்தர் எல்லாத்தையும் ஓட ஓட வீட்டுக்கு வரட்ட போகிறார். அப்புறம் நாங்க தான் சுவிசேஷம் அறிவிப்போம். அல்லேலூயா. எவ்வளவு நாள் வரட்டுவே எங்களை? எவ்வளவு நாள் தடை போடும் வசனத்தை சொல்றதுக்கு? அந்த போலீஸ் அதிகாரி தான் கரெக்ட். நம்முடைய இந்திய சட்டத்தின் கரெக்டா சொன்னார். அவங்க மதத்தை அவங்க பைபிள் அவங்க பேசட்டும், உன் பைபிளை தூக்கிட்டு வந்து நீ பேசு. சட்டில இருந்தா தானே அகப்பையில வரும். நமக்கு இருக்குல்ல, நம்ம சொல்லுகிறோம். பரிசுத்தமுள்ள தேவன் எங்களுக்கு இருக்கிறார், நாங்க சொல்ல முடியும். உன்னால சொல்ல முடியுமா? ஒரு பரிசுத்த கடவுள் உண்டு என்று சொல்ல முடியுமா உன்னால்? எங்களால சொல்ல முடியும். என் ஆண்டவர் பரிசுத்தமுள்ள தேவன்.